Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் கிராமத்து சுவையில் அரைச்சி வச்ச mutton kulambu. குழம்பு செய்கிறதுக்கு வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு பொடி சேர்த்து தான் நம்ம mutton kulambu செய்வோம். இந்த மாதிரி மசாலா அரைச்சி வச்சு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த கிராமத்து சுவையில் அரைச்சி வச்ச mutton kulambu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். mutton kulambu செய்கிறதுக்காக அரை கிலோ அளவு மட்டன் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடணும். இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும்போது உப்பு எல்லாம் மட்டனில் நல்லா சாந்துரும். அரை மணி நேரமாக நான் மட்டனை ஊற வச்சு வச்சுருந்தேன். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஸ்டவ்வில் வச்சுட்டு மட்டன்லேருந்து தண்ணி விடுற வரைக்கும் ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மட்டனை நல்லா வேக வச்சுக்கணும். மசாலா அரைக்கிறதுக்காக கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்ச ஆட்டுக்கறி குழம்பு செஞ்சு பாருங்க, சாப்பிட்றதுக்கு குழம்பு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நம்ம சேர்த்திருந்த பொருட்கள் எல்லாம் வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு பல் நாலு, ஒரு துண்டு இஞ்சி, அதை சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கணும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப கறி குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு சின்ன தக்காளி பழமாக சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளி பழமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்கள் எல்லாம் அரை கிலோ மட்டனுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட ரெண்டு துண்டு தேங்காய் சில்ல பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். மட்டன் கிரேவி தான் நான் செய்ய போகிறேன். தேங்காய் சில் சேர்க்கும் போது மட்டன் கிரேவி திக்காக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு.
மல்லியும் மிளகாயும் சேர்க்காம தான் நான் வதக்கியிருக்கேன். விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்து வதக்கிக்கங்க. நான் இன்னைக்கு பொடியாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கங்க. ஏற்கனவே நான் மட்டன் ஊற வைக்கும்போது அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதனால் கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். மட்டன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. மட்டன் வேக வச்ச தண்ணியோட தான் ஆட்டுக்கறி குழம்பு செய்ய போகிறோம். குழம்பு செய்கிறதுக்காக கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கிருச்சு. வேக வச்சிருக்க மட்டனை தண்ணியோட சேர்த்துடலாம். அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஆட்டுக்கறி குழம்புக்கு உங்களுக்கு தண்ணி எந்தளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் அரை ஸ்பூன் அளவு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே மட்டன் ஊற வைக்கும்போது உப்பு சேர்த்து தான் நம்ம ஊற வச்சுருந்தோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு குழம்ப பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சுக்கணும். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. கிராமத்து சுவையில் அரைச்சி வச்ச மட்டன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி தண்ணி மாதிரி இருக்கும் போதே நம்ம குழம்ப இறக்கிடலாம். சாதத்தோட ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். நான் இப்போ மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்புலேயே வச்சு கொதிக்க வச்சுக்கணும். சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. கொல கொலன்னு மட்டன் கிரேவி ரெடி ஆயிருச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலைகள் தூவிடலாம். இப்போ நமக்கு சுட சுட மட்டன் கிரேவி ரெடி ஆயிருச்சு.
கிராமத்து சுவையில் அரைச்சி வச்ச மட்டன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.